Hello friends, நீங்கள் சர்க்கரை சாப்பிட்றத நிறுத்தினதுக்கப்புறம் உங்கள் உடம்புல என்னென்ன அதிசயங்கள் நடக்கும்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுவும் வெறும் மூணு நாள்ல இருந்து நாலு வாரம் வரைக்கும். அதுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் சர்க்கரையை கட் பண்ண உங்கள் முகத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும், தோல் எப்படி மினுமினுக்கும், கல்லீரல், உடல் ஆரோக்கியம், இதயம்னு எல்லா உறுப்புகளுக்கும் என்னென்ன நல்லது நடக்கும்னு இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். முதல் மூன்று நாள் ஒரு சின்ன போராட்டம். சர்க்கரையை விடணும்னு முடிவு பண்ண முதல் மூணு நாள் இருக்கே, அது ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க்குங்க. ஏன்னா உங்க உடம்பு சும்மாவே இருக்காது. தலைவலி மண்டையை பிளக்கும், உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கும், சட்டுன்னு மூட் ஸ்விங் வந்துட்டு போகும், பசி உணர்வு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். சரி, ஏன் இப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பேசிக்கா சர்க்கரைக்கு அடிமையாக தான் இருக்கோம். சர்க்கரை சாப்பிடும் போது நம்ம மூளையில ஃபீல் குட் ஹார்மோன்னு சொல்லப்படுற dopamine சுரக்கும். சர்க்கரையை நிறுத்தினதும் மூளைக்கு dopamine லெவல் குறைஞ்சிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால தான் தலைவலி, மூட் ஸ்விங்ஸ், அதிக பசி இதெல்லாம் நடக்குது. சரி, பசியை எப்படி சமாளிக்கிறது? பசி எடுத்தா கவலைப்படாதீங்க. நிறைய தண்ணீர் குடிங்க. புரோட்டீன் அதிகமுள்ள உணவுகள், ஃபைபர் நிறைந்த காய்கறி பழங்கள் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிடும் போது அந்த பசி உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா அடங்கிடும். நான்காம் நாள் முதல் ஒரு வாரம் வரை மெல்ல மெல்ல மாற்றம். சர்க்கரை எடுக்காம நாலாவது நாளை தொட்டிங்கன்னா உங்க உடம்பு மெதுவா அட்ஜஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அதே சமயம் உங்க பிளட் சுகர் லெவல் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். திடீர்னு கோபப்படுறது, ஹைப்பர் ஆக்டிவ் ஆகுறதுன்னு அந்த மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் குறையும். மேலும் மத்தியானம் சாப்பிட்டதும் வர்ற அந்த தூக்க கலக்கம் இருக்கே, அதுவும் கம்மியாயிடும். ஒரு வாரம் சர்க்கரை எடுக்காம இருந்தாலே உங்க உடம்பு ரொம்ப லைட்டா இருக்கிற மாதிரி உணர்வீங்க. மனசும் ரொம்ப அமைதியா ஃபீல் ஆகும். இரண்டாவது வாரம் முகமும் தூக்கமும் சூப்பர். சர்க்கரை எடுக்காம இருந்தா ஒரு வாரத்திலேயே உடம்புல இவ்வளவு மாற்றம் நடக்குமான்னு ஆச்சரியமா இருக்கா? வெயிட் பண்ணுங்க. இரண்டாவது வாரம் இன்னும் செம்ம பெனிஃபிட்ஸ் காத்திருக்கு. தொடர்ந்து இரண்டாவது வாரம் சர்க்கரை எடுக்காம இருந்தீங்கன்னா ஸ்கின்ல ஆயில் சுரக்கிறது கம்மியாகும். அதனால முகத்துல வர்ற பருக்கள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதே சமயம் தூக்கமும் செமையா வரும். சரி, ஏன் இந்த மாற்றம்னு பாத்தீங்கன்னா, நம்ம சர்க்கரை சாப்பிடும் போது அது இன்சுலின் அதிகமா தூண்டிவிடும். இன்சுலின் அதிகமா சுரக்கும் போதுதான் சருமத்துல எண்ணெய் உற்பத்தி அதிகமாகி முகம் பிசு பிசுன்னு ஆயிடும். அதே மாதிரி சர்க்கரை நம்மளுடைய மெலட்டோனின் ஹார்மோனை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த மெலட்டோனின் தான் நமக்கு தூக்கம் வர வைக்கிற ஹார்மோன். சர்க்கரை அதை குழப்பி விடுறதுனால நிறைய பேருக்கு தூக்கம் சரியா வர்றதில்லை. நீங்க ரெண்டு வாரம் சர்க்கரையை நிறுத்துனீங்கன்னா உங்க இந்த ரெண்டு பிரச்சனையும் பாதியா சரியாயிடும்.
மூன்றாவது வாரம் உடம்பு ஹீலிங் மோட். வாங்க இப்போ மூணாவது வாரத்துக்கு போகலாம். நீங்க சர்க்கரையை கட் பண்ண மூணாவது வாரம் உங்க உடம்பு நல்லா ஹீல் ஆக ஆரம்பிக்கும். உங்க உடம்போட insulin sensitivity நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். இன்சுலின்னா என்னன்னு தெரியுமா? இது கணையத்துல உருவாகிறது. இதுதான் ரத்தத்துல இருக்கிற குளுக்கோஸை செல்களுக்குள்ள அனுப்பி நமக்கு எனர்ஜி கொடுக்கும் வேலைக்காரன். insulin sensitivity இம்ப்ரூவ் ஆகுறது மட்டும் இல்லாம நம்ம கல்லீரல சேர்ந்திருக்கிற நச்சுத்தன்மை எல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். வயிற்று பகுதியில் இருக்கிற தொப்பை கொழுப்பு குறைய ஆரம்பிக்கும். உணவு செரிமானம் சூப்பரா நடக்கும். மூணு வாரம் சர்க்கரை எடுக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஆக்டிவ் ஃபீல் வரும். உடம்புல ஓவர்லோட் ஆகாம ஒரு பஞ்சு மாதிரி ஃப்ரீயா பறப்பீங்க. நான்காவது வாரம் எதிர்கால ஆரோக்கியம். என்னங்க மூணு வாரத்துக்கே பெனிஃபிட்ஸ் கேட்டு அசந்துட்டீங்களா? சரி, இப்போ கடைசியா நாலு வாரம் சர்க்கரை எடுக்காம இருந்தா என்னென்ன பெரிய நன்மைகள் கிடைக்குன்னு பார்க்கலாம். டைப் டூ சர்க்கரை நோய் வர்ற ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். டைப் டூ டயாபெட்டிஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்சுலின் ரத்த அணுக்களுக்குள்ள குளுக்கோஸ் அனுப்பும். ஆனா இந்த அணுக்கள் அந்த இன்சுலினை ஏத்துக்கவே ஏத்துக்காது. அதனால ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமாகிட்டே இருக்கும். இந்த ரிஸ்கை சர்க்கரை எடுக்காம இருந்தா கம்மி பண்ணலாம். உங்க இதயத்தோட ஆரோக்கியம் நல்லா மேம்படும். உங்க மூளை ஷார்ப்பா ஃபோக்கஸ்டா இருக்கும். மூட் ஸ்விங்ஸ் இல்லாம வாழ்க்கை ரொம்ப ஸ்டேபிளா ஸ்மூத்தா போகும். சரி, நாலு வாரம் தாண்டி அஞ்சாவது வாரம் சர்க்கரை எடுத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்கவே கூடாது. அப்படியே உங்களுக்கு சர்க்கரை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்னா வாழைப்பழம், ஆப்பிள் போன்ற பழங்கள் சாப்பிடலாம். இது உங்க ஸ்வீட் கார்விங்ஸை குறைச்சிடும். டீ காஃபில சர்க்கரை போடாம குடிக்க தோணலைன்னா ஹெர்பல் டீ குடிக்கலாம். லெமன் பிளஸ் புதினா போட்ட தண்ணி குடிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் போது ஸ்வீட் கார்விங்ஸை ஈஸியா சமாளிக்கலாம். சரி, நான் டீ காஃபி சர்க்கரையே சர்க்கரையே போடுறதில்லப்பா, ஆனா நான் அப்படியே தான் இருக்கேன், எந்த மாற்றமே இல்லைன்னு கேட்டீங்கன்னா சர்க்கரை வெறும் டீ காஃபில மட்டும் இல்லைங்க. நம்ம சாப்பிட்ற bread, bun butter jam, ice cream, milk cream biscuit, dark chocolate, juice மற்றும் எல்லா தயாரிக்கப்பட்ட உணவுகளையும், அதாவது ப்ராசஸ் ஃபுட்ஸ்லையும் சர்க்கரை கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் இது எல்லாத்தையும் கட் பண்ணியே ஆகணும். முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு கிராம் சர்க்கரை இருந்தால் போதும். இந்த சர்க்கரையை நீங்கள் வெளியில இருந்து தனியாக எடுத்து சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு வாழைப்பழத்துல சுமார் பதினான்கு கிராம் சர்க்கரை இருக்கு. நூறு கிராம் வெள்ளை அரிசியில இருபத்தெட்டு கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கு. இது எல்லாமே உடம்புக்குள்ள போய் குளுக்கோஸா மாறி தேவையான சர்க்கரையா மாறிடும். ஸோ வெளியில இருந்து சர்க்கரை எடுத்துக்கணுங்கிற தேவையே கிடையாது. இந்த வீடியோல சொன்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ப முடியாத அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது அனுபவபூர்வமான உண்மை. சர்க்கரையை கட் பண்ணுங்க, உடல் எடையை குறைச்ச ஸ்லிம் ஆகுங்க, ரொம்ப ஆக்டிவா ஃபோக்கஸ்டா இருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்க கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல health and lifestyle tips தெரிஞ்சுக்க எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.